வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இப்போ இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் இதை இயற்கையை ரசித்து பார்த்துருப்பீங்க ஒரு ச ரெண்டு நிமிஷம். இந்த இயற்கையை வந்து இந்த பயிர்கள் என்ன பயிர்னு தெரியுதுங்களா? ஆமாங்க, இது நம்ம சோறு போடக்கூடிய நெல் பயிர்கள் தான். நெற்பயிர் மட்டும் இல்லை, சுற்றி வாழை மரம், விவசாய நிலம். விவசாயம் பார்த்தீங்களா எவ்வளோ செழிப்பாக பச்சை பசேன்னு அருமையாக இருக்குதா? இது விளை வைக்கிறதுக்கு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ம் பார்க்குறீங்கள, இதுக்கு எத்தனை பாடுபடுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்படி இருந்தோ ம் நம்ம மனுஷன் மனுஷ பயலுக பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு எப்படி தரங்கெட்ட செயல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க எவனும் இந்த தப்பை பண்ண மாட்டான். நகரத்துலேருந்து வரக்கூடிய இந்த வெயில் காலத்தில் சுற்றி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஆறு, குளம், வாய்க்கால், இந்த வெப்பம் தாங்க முடியாமல் இங்கே வந்துட்டு உளுந்து பன்னிக்குட்டியாட்டம் உளுந்து எந்திரிச்சு போகக்கூடிய மனுஷங்களில் இந்த குடிகாரங்க இருக்கிறாங்க. வேறு குடிகாரன்னா இந்த மாதிரி தரங்கெட்ட செயல் பண்ணக்கூடாது. உண்மையில் மனசு நோகக்கூடிய செயல்களை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வாங்க, குடிங்க, உங்கள் விருப்பம், உங்கள் காசு போடுறீங்க, நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், குடிங்க, புடி தலைக்குப்புறம் விழுங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் இது வந்து அநாகரிகமான செயல். இங்கே பாருங்கள், குடிச்சு போட்டு என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க தெரியுதா? பிளாஸ்டிக்கு ம் மக்கிருமா அவ்வளோ சீக்கிரம்? காட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு விவசாயி எவ்வளோ இது பண்ணுறாங்க. இது ஏரி மேடு. ம் எங்கே பார்த்தாலும் பாட்டில் பார்த்தீங்களா? பிளாஸ்டிக் டம்ளரு தோரணிக்கல அது வரைக்கும் இருக்குது. இன்னும் காட்ட போகிறோம் பாருங்க.
சரி, நீங்கள் குடிக்கணுன்னா போய் பாரில் குடிங்க, வீட்டில் போய் குடிங்க, எங்கேயோ போய் இது பண்ணுங்க. விவசாய நிலத்தை ஏன்டா பாதிக்கிறீங்க? ஆ, எப்படி மனசு வருது? நீ அதே சொத்தான் திங்கிற, அது எப்படி வருது? எல்லா பக்கம் அழிச்சு போட்டீங்க இப்போ விவசாயத்தை. ம், அதையும் அழிச்சு போட்டு சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? ஏடா பார், இவன் அனுமதி கொடுக்குற எத்தனை இவர் ஒரு இடமே பாரு எப்படி பா இது வண்டி வச்சுக்கிறாங்கன்னு. குப்பை மேடாக்கி வச்சுக்கிறாங்க. பூரா சாராய் பாட்டில் தான், பூரா பிளாஸ்டிக் தான். தெரியுதுங்களா? எங்கே வரைக்கும் இருக்குது. இந்த இடம் மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட இடத்துல வந்து இந்த ஏரியாவில் விவசாய நிலத்தில் குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு இப்படி வீசிட்டு போயிடுறாங்க. எப்படி பாடுபடுவான்? சேத்துல இறங்கி பாடுபடுறோம், எப்படி பாடுபடுவான்? வெறுங்கால தான் கோமம் கட்டி தான் பாடுபடுற. இறங்கு காலில் ஏறிச்சுன்னா ஆ, உங்களால் எத்தனை பேர் சீரழிகிறாங்க. குடிங்கிற போய் அக்கட்ட எங்காவது ஒன்று தூரமாக குடிச்சு போட்டு சாகுங்க. பார், அருமையான இடம், சொர்க்க பூமி விவசாயம். முடிஞ்ச வரைக்கும் அழிச்சிடாதீங்க. உங்களோட அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்கோசரம் விவசாயத்தை முழுசாக அழிச்சு போட்டு போயிடாதீங்க. கூறு போட்டு விற்றுட்டு போயிடாதீங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குதுல்ல, ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சுக்கிறீங்க, வீட்டுக்குள்ளேயே கட்டி வச்சுக்கிறீங்க, அங்கே போய் ஆட்டம் போட வேண்டியதானே. எதுக்கு இங்கே வந்து இவ்வளோ இப்போ இது பண்ணுறீங்க, இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்க? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி மனுஷனாக திருந்தலைன்னா திருந்துங்க, இல்லைன்னா ஒரு காலத்தில் நீங்கள் திருத்தப்படுவீங்க. லைன் கட்டி வண்டி, லைன் கட்டி எத்தான வண்டிக்கு வருது. அட வாங்கப்பா, ஜாலியாக சந்தோஷமாக எல்லாம் சுற்றி பார்த்து இயற்கையை ரசிச்சுட்டு இருந்துட்டு போங்க. யாரும் உங்களை எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி அநியாயம் பண்ணாதீங்க. கடைசியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப க திண்டாட்டம் வரும். நீங்களே எல்லாத்தையும் அழிச்சு போட்டு போயிடாதீங்க.